க்ரிஷ் கொடுக்கல் வாங்கல் என்றால் என்ன? மூலோபாய முதலீடாக கொழும்பு கோட்டை டிரான்ஸ்வர்க் சதுக்கத்தில் உள்ள நான்கு தசம் மூன்று ஏக்கர் காணியை அபிவிருத்தி செய்து நான்கு கோபுரங்களை நிர்மாணிக்கும் திட்டமே க்ரிஷ் திட்டம் எனப்படுகின்றது. நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாவிற்கு இந்த காணியை க்ரிஷ் டிரான்ஸ்வர்க் கொழும்பு தனியார் நிறுவனத்திற்கு தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகைக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டதாக கூறப்படும் முறைகேடுகளால் க்ரிஷ் திட்டம் தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. இந்த திட்டம் தொடர்பில் நிதி தூய்தாக்கல் மற்றும் பாரிய ஊழல் மோசடி இடம்பெற்றுள்ளதாக இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த கொடுக்கல் வாங்கலின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் எழுபது மில்லியன் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பிணையில் விடுவிக்கப்பட்டார். எழுபது மில்லியன் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் என்பது என்ன? போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை முன்வைத்த விடயங்களில் நாமல் ராஜபக்ச க்ரிஷ் நிறுவனத்தின் பணிப்பாளர்களில் ஒருவரான ஆர் பி குப்தா என்பவரிடம் ரக்பி விளையாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரியிருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. பின்னர் நிமல் பெரேரா என்பவருடைய இரண்டு வங்கிக் கணக்குகளுக்கு இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு அக்டோபர் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் கட்டம் கட்டமாக சுமார் எழுபது மில்லியன் ரூபாய் வைப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மே ஜூன் மாதங்களுக்குள் ரக்பி தொடர் ஆரம்பமாவதற்கு முன்னதாக நிமல் பெரேரா அந்த பணத்தை இரண்டு கட்டங்களாக நாமல் ராஜபக்சவிடம் வழங்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்ததாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எழுபது மில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சூப்பர் செவன்ஸ் ரக்பி தொடருக்கு செலவிடுவதற்காக பிரீமியர் ஸ்போர்ட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை மற்றும் குழுவிடம் வழங்கப்பட்டதாக நாமல் ராஜபக்சவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரிவித்திருந்தார். எனினும் குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த எழுபது மில்லியன் ரூபாய் ரக்பி தொடருக்கு வழங்கப்படவில்லை என்பது உறுதியானதாக நிதி குற்ற விசாரணை பிரிவு அறிவித்துள்ளது. இதற்கமைய பணிப்பாளர் சபைக்கு அறிவிக்காமல் நாமல் ராஜபக்ச க்ரிஷ் லங்கா தனியார் நிறுவனத்திடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அவரது தனிப்பட்ட நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தியுள்ளமை தெரிய வருவதாகவும் நிதி குற்ற விசாரணை பிரிவு நீதிமன்றத்தில் அறிவித்தது. மேலும் சில கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பிலும் தகவல்கள் பதிவாகியுள்ளன. இதேவேளை இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது க்ரிஷ் நிறுவனத்திடமிருந்து நிதி பெற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்ட நிமல் பெரேரா என்பவரது வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் மேலும் பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து வங்கிக் கணக்குகளுக்கு நிதி கிடைத்துள்ளமை தொடர்பில் குறித்த வங்கிக் கணக்குகளின் உரிமையாளர் வழங்கியுள்ள பதில்கள் ஒன்றுடன் ஒன்று முரணானவை என நிதி குற்ற விசாரணை பிரிவு நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான நீண்ட விளக்கம் வியாழக்கிழமை கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட பி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை தொடர்வதால் குற்றவியல் சட்டக்கோவைக்கு அமைய நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைப்பதாக நிதி குற்ற விசாரணை பிரிவு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிக்கையிடும் வரை வழக்கு கோவையை மூடி வைத்திருக்குமாறு அதிகாரிகள் பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்தனர். இதேவேளை எழுபது மில்லியன் ரூபாவை தவறாக கையாண்டமை தொடர்பில் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமாதிபர் ஏற்கனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். இது தொடர்பிலான வழக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இந்த பின்புலத்திலேயே நிதி தோய்தாக்கல் சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகள் தொடர்பில் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு புதிய பி அறிக்கையை கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது.